Magaram. Magaram ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் தொடக்கத்தில் பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து உங்களின் ஆறாவது வீட்டில் அமர்வதால் உங்கள் கஷ்டங்கள் குறையும். உங்கள் எதிரிகள் அவ்வப்போது தலையை உயர்த்துவார்கள். ஆனால் உங்கள் வேலையில் நீங்கள் வலுவாக இருப்பீர்கள். பணியிடத்தில் நீங்கள் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். வேலையில் உங்கள் நிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்கள் வணிகம் வளரும் மற்றும் உங்கள் வணிக அறிவு வளரும். சில செயல்களைச் செய்வீர்கள், சில புதிய திட்டங்களைச் செய்வீர்கள். உங்கள் வணிக கூட்டாளர்களுடனான உங்கள் நல்லுறவு உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கும். மகர ராசி மாணவர்களைப் பற்றி பேசினால் இந்த மாதம் பொருத்தமான வெற்றியைத் தரும். நீங்கள் படிப்பு மற்றும் கல்விக்காக உருவாக்கப்பட்டதாக உணர்வீர்கள். குரு கிரகம் ஐந்தாம் வீட்டில் நிலைத்து மாதம் முழுவதும் இருப்பதன் மூலம் கல்வித்துறையில் உங்களை தலைவராக மாற்றும். உங்கள் கவனச்செறிவு அதிகரித்து படிப்பில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி இரண்டாம் வீட்டில் இருப்பார். ஆனால் பின்தங்கிய நிலையில் இருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நீங்கள் சில வார்த்தைகளைச் சொல்வீர்கள். அவை தெளிவாகவும் உண்மையாகவும் இருக்கும். ஆனால் அவை கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த வார்த்தைகள் உண்மையாக இருந்தாலும் அது குடும்பத்தின் சூழலை கெடுத்துவிடும். குரு கிரகம் ஐந்தாவது வீட்டில் தங்கி உங்கள் அன்பை பாதுகாக்கும். அவர் உங்கள் அன்பிற்கு உங்களை பொறுப்பாளியாக்குவார் மற்றும் அவர் உங்கள் அன்பில் உண்மை, நேர்மை மற்றும் தூய்மையை அதிகரிக்க முயற்சிப்பார். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு சிறந்தவர்கள். அவர்களைப் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும், கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வு உங்கள் மனதில் பிறக்கும். இது உங்கள் உறவை மேலும் முதிர்ச்சியடையச் செய்யும். மாதம் முழுவதும் புதன் ஏழாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் உறவில் நல்ல தகவல் தொடர்பு திறனை அதிகரிக்க உதவும். உங்கள் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக வெளிப்படுத்த முடியும். அவ்வப்போது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இது வாய் தகராறு மற்றும் ஈகோ மோதல்களுக்கு வழிவகுக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சனி கிரகம் செல்வம் குவிக்கும் வீட்டில் இருக்கும். இது செல்வத்தை குவிப்பதற்கு முற்றிலும் உதவும். உங்கள் செல்வம் பெருகும். வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்திற்கு நல்ல வட்டி கிடைக்கும், பணமும் கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் ராகுவும் உங்களை உற்சாகமடையச் செய்வார். ஆறாவது வீட்டில் இருக்கும் சூரிய கிரகம் உங்களை நோய்களை எதிர்த்து போராடுவதில் திறம்படச் செய்யும். ஆனால் ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது சில சிறிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதன் பிறகு உங்கள் ஜாதகத்தின் எட்டாவது வீட்டில் புதன் பெயர்ச்சிப்பது சில தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கலாம். முன்னெச்சரிக்கை மற்றும் இந்த பிரச்சனைகளில் கவனமாக இருங்கள் மற்றும் வானிலை மாற்றம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். Kumbam. Kumbam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். கும்ப ராசிக்கு வேலை செய்யும் ஜாதகக்காரர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். பத்தாம் வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி மேஷ ராசியில் பெயர்ச்சித்து நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவார். உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் ஆதரவாளர்களாக மாறுவார்கள் மற்றும் அவர்களின் ஒத்துழைப்பு உங்கள் வேலையில் சிறப்பாக செயல்பட உதவும். மாதம் முழுவதும் சனி கிரகத்தின் அம்சம் உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும். அதுவும் ஒரு வக்ர நிலையில் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் தொழிலை முன்னேற்றப் பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் மற்றும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சூரியனும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் நீங்கள் சிறந்த மாணவராக மாறுவீர்கள். உங்கள் படிப்பை தொடர தேவையான ஆற்றலை வழங்கும் ஒரு ஆர்வம் உங்களுக்குள் இருக்கும். ஆரோக்கியமான போட்டியாக அமையும். இதனால் பலம் பெற்று கல்வித்துறையில் சிறப்பாக செயல்பட முடியும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பது உங்களை எதையும் பேசக்கூடிய நபராக மாற்றும். எனவே நீங்கள் மற்றவர்களை பாதிக்க அல்லது ஈர்க்க எதையும் பேசுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு எதிராகச் செல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை உங்களால் செயல்படுத்த முடியாமல் போகலாம். மற்றவர்களைப் பற்றி நல்லதையே சிந்தித்து தூய்மையான மனதுடன் மற்றவர்களிடம் நல்லதை பேசுங்கள். இதன் மூலம் நீங்கள் அனைவருக்கும் பிடித்தவராக இருப்பீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான புதன் ஆறாம் வீட்டில் இருப்பார் மற்றும் செவ்வாய் தனது முழு அம்சத்தையும் மாத தொடக்கத்தில் அவர் மீது செலுத்துவார். மேலும் சூரியன் மற்றும் சுக்கிரன் கிரகம் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் ஐந்தாவது வீட்டில் ஒன்றாக இருக்கும். இதன் காரணமாக காதல் மற்றும் காதல் இரண்டும் உங்கள் காதல் வாழ்க்கையில் அதிகரிக்கும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சில நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். நடுவில் சில விஷயங்களால் ஈகோ மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் சிறு சிறு வாக்குவாதங்கள் அன்பின் ஒரு பகுதியாகும் மற்றும் அவை உங்கள் அன்பையும் அதிகரிக்கின்றன. ஏழாவது வீட்டில் சனி கிரகம் மாதம் முழுவதும் இருக்கும். இது திருமண உறவுகளுக்கு மிகவும் சாதகமாக இல்லை. ஆனால் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்துவதில் ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது. நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஒருவருக்கொருவர் சமமான மரியாதை கொடுப்பீர்கள் மற்றும் பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்வீர்கள்.
பதினொன்றாம் வீட்டின் அதிபதி குரு நான்காம் வீட்டில் இருப்பதால் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களைப் பெற உங்களுக்கு உதவக்கூடும். இதன் காரணமாக வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் மற்றும் வீட்டிற்கு மகிழ்ச்சி வரும். ராகு இரண்டாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உணவு மற்றும் பழக்க வழக்கங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் கவனக்குறைவான அணுகுமுறை உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். மீனம். மீனம் ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதி குரு இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் இருப்பார். அங்கிருந்து அவர்களின் ஏழாவது வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பதினொன்றாவது வீட்டில் பார்வை செலுத்துவார். உங்களுடன் பணிபுரியும் சக பணியாளர்கள் உங்களுடன் பணிபுரிய தயாராக இருப்பார்கள். இதனால் உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். வியாபாரம் செய்யும் ஜாதகக்காரர்களுக்கு நல்ல நேரத்தை அனுபவிப்பார்கள். ஏனென்றால் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான புதன் மாதத்தின் முதல் பாதியில் உங்களுடன் இருப்பார் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பிறந்த ஜாதகத்தின் பதினொன்றாம் வீட்டில் குரு அம்சம் காரணமாக உங்கள் வணிகத்திற்கு உதவியாக இருக்கும் அனுபவம் வாய்ந்த மற்றும் மரியாதைக்குரிய நபர்களின் சகவாசத்தை பெறுவீர்கள். நான்காவது வீட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் இருப்பதும் ஐந்தாம் வீட்டில் புதன் இருப்பதும் உங்கள் தேர்வுகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். புத்திசாலித்தனத்துடன் உங்கள் பாடங்களில் ஒரு நல்ல நிலை உருவாக்க இது உங்களுக்கு உதவும். உங்கள் கடின உழைப்பு திறமையாக பாராட்டுகளைப் பெறுவதோடு நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். நீங்கள் முடிவுகளைப் பெறுவீர்கள் மற்றும் உங்கள் படிப்பிற்கு அதிக நேரத்தை ஒதுக்கி அதை சிறந்த முறையில் செய்ய விரும்புவீர்கள். செவ்வாய் இரண்டாவது வீட்டில் அதன் சொந்த ராசியில் இருக்கும். இது குடும்பத்தில் பலத்தை காட்டுகிறது. பரஸ்பர அன்பு அப்படியே இருக்கும். ஆனால் இரண்டாம் வீட்டில் சனியின் வக்ர நிலை காரணமாக அவ்வப்போது சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. புதன் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் இதயத்தின் உணர்வுகளை உங்கள் காதலியிடம் கூற நீங்கள் தயங்க மாட்டீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையேயான உரையாடல் மேம்படும் மற்றும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு நிறைந்த வார்த்தைகளைச் சொல்வதன் மூலம் ஒருவரையொருவர் நெருங்கி வருவீர்கள் மற்றும் நீங்கள் இருவரும் உங்கள் காதல் உயருவதைக் காண்பீர்கள். இந்த மாதம் முழுவதும் கேது கிரகம் ஏழாவது வீட்டில் இருப்பதால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கை துணையைப் பற்றி உங்கள் மனதில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம் மற்றும் சில சந்தேகங்கள் பிறக்கலாம்.
நினைவில் கொள்ளுங்கள், சந்தேகம் என்பது எந்த வகையான உறவையும் முடிவுக்குக் கொண்டு வரும் மிகப்பெரிய விஷம். மீன ராசிக்காரர்களின் ஜாதகரின் பன்னிரண்டாம் வீட்டில் வக்ரசனி இந்த மாதம் முழுவதும். இது உங்கள் செலவுகளை தொடர்ந்து அதிகரிக்கும் மற்றும் இந்த செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சனி கிரகம் வக்ர நிலையில் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் உடல் பிரச்சனைகளை அதிகரிக்கும். உங்களுக்கு கண்களில் நீர் வடிதல், கண்களில் வலி, பாதங்கள் அல்லது குதிகால் வலி, காயங்கள் அல்லது சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.